இன்றைய நாளுக்கான நற்செய்தி லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 6 வசனங்கள் 20 தொடக்கம் 26 முடியும் வரை. இயேசு சீடர் மீது தம் பார்வையை பதித்து கூறியவை: ஏழைகளை நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் இறையாட்சி உங்களுக்குரியதே. இப்பொழுது பட்டினியாய் இருப்போரே நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் நிறைவு பெறுவீர்கள். இப்பொழுது அழுது கொண்டிருப்போரே நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் சிரித்து மகிழ்வீர்கள். மானிட மகன் பொருட்டு மக்கள் உங்களை வெறுத்து ஒதுக்கி வைத்து நீங்கள் பொல்லாதவர்களென்று இகழ்ந்து தள்ளிவிடும் பொழுது நீங்கள் பேறு பெற்றோர். அந்நாளில் துள்ளி மகிழ்ந்து கொண்டாடுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். அவர்களுடைய மூதாதையரும் இறைவாக்கினருக்கு இவ்வாறே செய்து வந்தனர். ஆனால் செல்வர்களே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் நீங்கள் எல்லாம் அனுபவித்து விட்டீர்கள். இப்பொழுது உண்டு கொழுத்திருப்போரே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் பட்டினி கிடப்பீர்கள். இப்பொழுது சிரித்து இன்புறுவோரே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் துயருற்று அழுவீர்கள். மக்கள் எல்லாரும் உங்களை புகழ்ந்து பேசுகிற பொழுது ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் அவர்கள் மூதாதையர் போலி இறைவாக்கினருக்கும் இவ்வாறே செய்தார்கள். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த சமப்பொழிவு பேறு பெற்றோரும் கேடுற்றோர் ஆகிய இந்த வார்த்தை பகுதிகளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எங்களுக்கு ஆறுதலையும் எச்சரிக்கையையும் தருகின்றார். முதலாவதாக, ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர் என்றும், பட்டினியாய் பசியாய் இருப்போர் பேறு பெற்றோர் என்றும், அழுது கொண்டிருப்போர் பேறு பெற்றோர் என்றும், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பொருட்டு இன்னல்களை அனுபவிப்பவர்கள் பேறு பெற்றோர் என்றும் குறிப்பிடுகிறார். இந்த பேறு பெற்றோரினுடைய வார்த்தை பிரயோகம் எவ்வாறு அமைகிறதென்றால், நாங்கள் ஆசி பெற்றவர்களாக இப்பொழுது இருக்கும் இந்த குறைகளில் இருந்து நிறைவு பெறுபவர்களாக நாங்கள் மாறுவோம் என்று ஆண்டவர் குறிப்பிடுகிறார். முதலாவது, ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் இறைவனுடைய ஆட்சி உங்களுக்கு உரியது என்று குறிப்பிடுகிறார். அன்பார்ந்தவர்களே, ஏழைகள், ஏழையரின் உள்ளத்தோர், இவர்கள் தங்களிடத்திலே இருக்கின்ற மிக முக்கியமான பண்பாகிய தாழ்ச்சியை, கடவுளை நம்புகிற தன்மையை கொண்டிருப்பார்கள். ஏனெனில் தங்களிடத்திலே சொத்து இல்லை, தங்களிடத்திலே பணம் இல்லை. அவர்களின் சொத்து, அவர்களுடைய செல்வம் கடவுள் நம்பிக்கையில் இருந்தது என்றால் அவர்களுக்கே இறையாட்சி உரியதாய் மாறும். பட்டினி இருப்பவர்கள், அன்பார்ந்தவர்களே, பட்டினியாக இருக்கிற பொழுதுதான் மற்றவருடைய பசியின் வலி, அந்த வேதனை எமக்கு தெரியும். ஆகவே பட்டினியாய் இருக்கிறவர்களுக்கு இறைவன் உணவு கொடுக்கின்றார். மற்றவர்களின் வலிகளை உணருகிறவர்களுக்கு இறைவன் ஆசீரளிப்பார். மீண்டும் சொல்லுகிறார், அழுது கொண்டிருப்பவர்களே நீங்கள் மகிழ்வீர்கள் என்று. பிரியமானவர்களே, இன்று அழுகைகள் பலவிதமாக இருக்கிறது. பசிக்கும் உணவுக்கும் அல்ல, பாசத்துக்கு, அன்புக்கு, அரவணைப்புக்கு, மற்றவர்களின் ஆதரவுக்கு, ஆறுதலான வார்த்தைக்காக நாங்கள் அழுது கொண்டிருக்கிறோம். ஏனெனில் பரபரப்பான இந்த உலகத்தில் ஆறுதல் சொல்ல ஒருவர் இல்லையா, ஆறுதலான வார்த்தை சொல்ல ஒருவர் இல்லையா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் ஆயனில்லா ஆடுகளைப் போல் இருப்பதைக் கண்டு அவர்கள் மீது பரிவு கொண்டார், பாசம் கொண்டார். அடுத்ததாக, கிறிஸ்துவுக்காக உங்களை இகழ்ந்து தள்ளுகிற பொழுது நீங்கள் அகமகிழுங்கள் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்காக என்று சொல்லுகிற பொழுது, நீங்கள் உண்மை பேசுகிற பொழுது, நீங்கள் அன்பாய் இருக்கிற பொழுது, நீங்கள் சமத்துவத்தை பேசுகிற பொழுது, நீங்கள் நீதிக்காய் வாழுகிற பொழுது பலர் உங்களை வெறுப்பார்கள். ஏன், உங்களோடு இருக்கிறவர்கள் கூட உங்களை தள்ளுவார்கள். கவலைப்பட வேண்டாம். இயேசுவுக்கும் இதுதான் நடந்தது. ஆகவேதான் சொல்லுகிறார் பாருங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கைமாறு கிடைக்கும் என்று. இரண்டாவதாக, கேடுகளை பற்றி சொல்லுகிற பொழுது புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே செல்வருக்கும் இங்கே சிரிக்கிறவர்களுக்கும் இறைவன் எதிரானவர் அல்ல. மாறாக உண்டு குடிக்கிறவர்களுக்கும் எதிரானவர் அல்ல. மாறாக மற்றவர்களினுடைய வலியை, மற்றவர்களுடைய அழுகையை, மற்றவர்களுடைய பசியை, மற்றவர்களுடைய வேதனையை உணராமல் நாங்கள் இருக்கிற பொழுதுதான் இறைவன் எங்கள் மீது சினம் கொள்ளுகிறார். அன்பார்ந்தவர்களே, நாங்கள் சந்தோஷமாக இருக்க அழைக்கப்படுகிறோம். மகிழ்ச்சியாக இருப்பது நல்லது, பொருள் செல்வத்தோடு இருப்பது நல்லது. ஆனால் மற்றவர்களை வதைத்து, மற்றவர்களை அழ வைத்து, மற்றவர்களை பட்டினி கிடக்க வைத்து நான் மட்டும் வாழுகிற சுய எண்ணத்தோடு நாங்கள் வாழ்ந்தால் அது இறைவன் விரும்ப மாட்டார். ஆகவேதான் வார்த்தை இவ்வாறு சொல்லி முடிகிறது, ஏனெனில் எங்களுடைய வாழ்க்கை இறைவனுக்குரியதாகவும் அயலவர்களுக்குரியதாகவும் இருக்கவென்றால் எங்கள் வாழ்விலே இயேசு வாழ்ந்த வாழ்வை பின்பற்றுவோம். ஏனெனில் மற்றவர்களின் வலிகளை சுமந்த ஆண்டவர், மற்றவர்களின் துன்பத்தை உணர்ந்த ஆண்டவர் அவர்களின் வேதனையை தணித்தார். நாங்களும் கிறிஸ்தவர்கள் ஒன்றாய் பயணிப்போம், மற்றவர்களை புரிந்து கொள்ளுவோம். காரணம், கொடுப்பதில் நிறைவு காண்பதுதான் மனித வாழ்வு என்றால் கிறிஸ்தவம் இல்லாமையிலும் கொடுக்க பழகிக்கொள்ள வேண்டும். ஏனெனில் அதுதான் இயேசு ஆண்டவர் விரும்பும் கிறிஸ்தவ வாழ்வு. ஆமேன்.